கேரளா ஹை லிட்ரஸி, அதிகமான எழுத்தறிவு பெற்றவர்கள் இருக்கின்ற மாநிலம் அந்த மாநிலம். ஆனால் அதிகமான பட்டதாரிகளை பெற்றிருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்த பட்டதாரிகள் வேலைக்கு போறதால நம்முடைய வருவாய், வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய வருவாய், சிங்கப்பூர்ல போய் உங்க பையன் வேலை செய்வான், 2 மாசத்துக்கு 2 லட்சம் பணம் இருக்கும். துபாயில போய் வேலை செய்வான் உங்க பையன், அங்கிருந்து 50,000 பணம் அனுப்புவான். அப்படியாக நம்ம ஊர் பிள்ளைங்கள்லாம் நிறைய பணம் சம்பாதிச்சால நம்முடைய பொருளாதாரம் வந்து நிலையான பொருளாதாரமாக இருக்கிறது. எந்த காலத்திலும் பொருளாதார வளர்ச்சி குறையாம இருக்கிறது. அதனால்தான் இந்தியாவிலேயே தலை சிறந்த மாநிலங்கள் பட்டியல ஹியூமன் கேபிட்டல், ஒரு விவசாயத்துக்கு ஒரு மாநிலம் இருக்கும், தொழிற்சாலைக்கு ஒரு மாநிலம் இருக்கும். ஆனால் இதையெல்லாம் நாம் பண்றோம். ஆனாலும் மனித ஆற்றல், மனித அறிவிலே அதிகமான எண்ணிக்கையை பெற்றிருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடு பெற்றிருக்கின்ற வளர்ச்சி அவங்களுக்கு கண்ணை உறுத்துது. இவரை எப்படி இவங்களை வந்து பின்னுக்கு தள்ளலாம், ஒரு போராட்டம்னா வந்து முன்னா நிற்கிறாங்க. அதால் நாம் மக்கள் தொகை அடிப்படையிலே இந்த மாநிலங்களுக்கு தொகுதியை வரையறை செய்தால் 15 லட்சம் பேர், 1.5 கோடி பேர் வச்சுங்க. இந்த மாநிலத்தில் 1.5 கோடி பேர் இருக்காங்கன்னா 15 லட்சம் பேர் மக்கள் தொகை அடிப்படையில 10 எம்பிக்கள் இருக்காங்க வச்சுங்க. இதே உத்தரப்பிரதேச பீகார்ல போக சொல்ல அங்க வந்து மக்கள் தொகை கூடி போச்சு. ஏன் கூடி போச்சு? அவன் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கல, 2 குழந்தையோட நிறுத்தல, ஒரு குழந்தையோட நிறுத்தல, 8 9 பெற்றுட்டான். அதால அவங்க மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் அதிகமாயிடுச்சு. இப்படி வருகின்ற நேரத்தில் அந்த மாநிலங்களுக்கான நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை கூடும். இது ஏன்பா கூடுது, அதனால என்னப்பா நமக்கு நஷ்டம்னு கேட்பீங்க நீங்க. என்ன நஷ்டம்னா, தென் மாநிலங்களுக்கு நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, நாம அங்க போய் பணம் கேட்கிறோம். நாம வந்து ஒரு இந்தியா என்கின்ற ஒரு கூட்டாட்சி தத்துவத்தின் கீழ் ஒரு நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். வட இந்தியர்கள் அதிகமான எண்ணிக்கை வந்து விட்டா அடுத்து என்ன பண்ணுவான் தெரியுமா? ஒரு சட்டம் ஏற்றுவோம். தமிழ்நாட்டிற்கு நிதி கிடையாது, தமிழ்நாட்டுக்கு எதுக்கா எந்த விதமான உதவிகளும் கிடையாதுன்னா நாம ஒண்ணும் பண்ண முடியாது. ஏதோ நாங்களும் கார்பரேஷன்ல போயிட்டு வந்தா என்ன அதிகாரம் இருக்குமோ அதே போல் நாங்கள் பாராளுமன்றத்துக்கு போய் வரலாமே தவிர எங்களால் எதிர்த்து பேச முடியாது. வாக்களிப்பு என்று வருகின்ற நேரத்திலே நம்முடைய உரிமையை நிலைநாட்ட முடியாது. அதிகாரமற்றவர்களாக நாடாளுமன்றத்தில்.
அதை உணர்ந்த நம்முடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். அதனால்தான் இந்த முன்னெடுப்பு. 2001ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட 84வது அரசியல் சட்டத்தின் அடிப்படையில 2026ஆம் ஆண்டு தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில நீங்கள் தொகுதிகளை பிரிக்க வேண்டும் என்று இருக்கிறது. இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலை நீங்கள் தொகுதிகளை பிரித்தால் எங்களுக்கு 8 தொகுதி மைனஸ் ஆகும். கேரளாவுக்கு 20 தொகுதி, 12 தொகுதி ஆகும். வட இந்தியாவில் கிட்டத்தட்ட 20-30 தொகுதிகள் நமக்கு வந்து குறைகின்ற நேரத்திலே நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. பிரதிநிதித்துவம் குறையும். நம்முடைய டிமாண்ட்ஸ், பினான்சியல் டிமாண்ட்ஸ் அங்க கேட்க முடியாது. இது வந்து இன்பேலன்ஸ் ஆயிடும். சமநிலை இல்லாத சூழ்நிலை நாடாளுமன்றத்தில் ஏற்படும் என்பதை உணர்ந்து இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார். இன்றைக்கு கிட்டத்தட்ட 29 கட்சியை அழைத்திருக்கிறார். 24 கட்சிகள் வந்திருக்கார். தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி வந்திருக்கார். அடுத்து தெலுங்கானா எதிர்க்கட்சி தலைவர் மிஸ்டர் ராவோட சன் சந்திரசேகர் ராவ் அவருடைய மகனை அனுப்பியிருக்கார். பஞ்சாப்ல இருந்து மான் வந்திருக்கிறார். இங்கே கர்நாடகாவிலிருந்து இன்னைக்கு டி.கே. சிவகுமார் வந்திருக்கிறார். ஆந்திராவிலிருந்து இன்றைக்கு ஜெகன்மோகன் ரெட்டி நம்முடைய அழைப்பு ஏற்று பிரதமருக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கார். இப்படியாக இன்றைக்கு அது மட்டுமல்ல, ஒரிசாவில் இருக்கிற பிஜு ஜனதா தளத்தை சேர்ந்த அவர் நேரடியாக காணொலி காட்சி மூலம் பேசியிருக்கிறார் என்றால், இந்திய திருநாட்டிலே இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலை பிஜேபி அடுத்து இத்தனை தலைவர்களை ஒன்றிணைக்கின்ற ஒரே சக்தி பெற்ற தலைவர் நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அப்படி அவர் ஏற்றுக் கொடுக்கின்ற லட்சியங்கள் கலைஞரை விட பாதித்தார், கலைஞரை விட தாண்டி விட்டார். அதுதான் தாய் 8 அடி என்றால் 16 அடி பாய்ந்திருக்கின்ற அந்த தளபதிக்குத்தான் இன்றைக்கு நாம் பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர் கரங்களை வலுப்படுத்தினால் மட்டுமே தமிழ்நாடு வளம் பெறும், தமிழர்கள் வளம் பெறுவார்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.